செப்பப்பா, இவளுக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா? சும்மாவே அவ ஆடுவா, இதுல பரிசு வேற விழுந்திருக்குன்னா விட்டா பாப்பா. இனிமே அவ வீட்டு பக்கமே கொஞ்ச நாளைக்கு போகக்கூடாது. இவளுக்கு எப்படி கிடைச்சி? ச்சே, நம்பவே முடியலையே. எத்தே, உங்களுக்கு என்னாச்சு? உள்ள வரும்போதே புலம்பிக்கிட்டே வாரியல, என்ன நடந்து?
என்னாச்சுமா உனக்கு? பைத்தியம் கித்தியம் எதுவும் பிடிச்சிட்டா? வீட்டுக்குள்ள வரும்போதே புலம்பிக்கிட்டே வாரிய.
நீ சும்மா வாய மூடிட்டே இருட்டி. உன்னால எனக்கு பைத்தியம் பிடிக்காதது ஒண்ணுதான் குறை. என்னாச்சு எத்தே, என்ன நல்லாமோ சொல்லிட்டு இருக்கிறியா? என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. அதை ஏன் கேட்க மருமோளே? சரி, நான் கேட்கல, அப்போ எனக்கு வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன். மருமோளே ஒரு நிமிஷம் நில்லு. ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே கிளம்பிடுறதா? நம்ம செல்வி இருக்கல்ல, அவ மருமவ பேரு கூட என்னமோ வருமே, பரிமளா. ஆ ஆ பரிமளா பரிமளா. அவளுக்கு அஞ்சு லட்ச ரூபா பரிசு கிடைச்சிருக்கா பாத்துக்க.
அடேங்க அப்பாடி அப்பா, என்னம்மா சொல்றிய? அஞ்சு லட்ச ரூபா பரிசு கிடைச்சிருக்கா?
எப்படி அத்தை, லாட்டரியில ஏதோ பரிசு கிடைச்சிட்டோ? அட, லாட்டரியில எல்லாம் ஒன்னும் பரிசு கிடைக்கல மருமோளே. அவ வேலை பார்க்கக்கூடிய கம்பெனில இந்த வாட்ச்மேனுக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாவுல.
காவலாளியா?
அட, தமிழ்ல இல்லாட்டி இங்கிலீஷ்ல. செக்யூரிட்டியா? ஆமா ஆமா மருமோளே, அந்த செக்யூரிட்டிக்காண்டி ஏதோ ஒரு அது என்னதோ சாஃப்ட்வேர் என்னதோ கண்டுபிடிச்சிருக்காவலாம். அதுல ஏதோ ஒரு தப்பு இருந்திருக்கு, முக்கியமான தப்பா. அந்த தப்பா இவ கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கா. அந்த சாஃப்ட்வேரை எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்க்க சொல்லியிருக்காவ. இவ யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஏதோ இவளுக்கு சந்தேகம் வந்து செக் பண்ணி பார்த்ததுல முக்கியமான பிரச்சனை ஏதோ கண்டுபிடிச்சுட்டா. அதான் அந்த கம்பெனி வந்து இவளை பாராட்டி இவளுக்கு அஞ்சு லட்ச ரூபா பரிசு கொடுத்துருக்காவ. ஹம், சும்மாவே அவ மருமவ புராணம் எல்லாம் பாடுவா. இதுல அஞ்சு லட்ச ரூபா பரிசு கிடைச்சிருக்குன்னு சொன்னா சும்மாவே விட்டு பாப்பா. ஓஹோ, அதனாலதான் இன்னைக்கு சாயங்காலம் எல்லாரையும் விருந்துக்கு கூப்பிட்டுருக்காவளோ? என்னது, விருந்துக்கு கூப்பிட்டாளா?
ஆமாம்மா, நீ வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து இன்னைக்கு சாயங்காலம் எங்க வீட்டுல விருந்து, கெடா வெட்டி விருந்து வைக்கும், நீங்க எல்லாரும் குடும்பத்தோட வந்துடணும்னு வந்து சொல்லிட்டு போறாவ.
ஆமா ஆமா இருக்கும். சும்மாவே அவ ஆடுவா, இதுல சலங்கைய வேற கட்டி விட்டா சொல்லவா வேணும்? ஐயோ, ஆட்டுக்கறி சாப்பாடு வேற போடுகா. ஆட்டுக்கறி சாப்பாடுன்னா போகாம இருக்க முடியாத. அவ வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு நினைச்சேன். இந்த செய்தியை கேட்டதுல இருந்து ஒரே வயித்தெரிச்சலா இருக்கு மருமோளே. எத்தே, எனக்கு ஒரு டவுட்டு. ஆஹா, என் மருமகளுக்கும் டவுட் வந்துட்டேன். அப்ப எனக்கு அஞ்சு லட்ச ரூபா கிடைக்கிறது உறுதிதான். மருமோளே, நீயும் ஒரு கம்பெனில வேலை பார்க்கா, நீயும் நல்லா படிச்சிருக்க தான் செய்யா. உன்கிட்ட இருந்து நான் இதைத்தான் எதிர்பார்த்தேன். என்ன டவுட்டுன்னு சீக்கிரம் சொல்லு மருமோளே. எத்தே, அது வந்து லைட் எரிஞ்சா வெளிச்சம் வரும். நம்ம ராத்திரி திடீர்னு கரண்ட் போயிட்டுனா விளக்க எரிய வைக்காம விளக்கு எரிஞ்சாலும் வெளிச்சம் வரும். சரி, ஆனா வயிறு எரிஞ்சா மட்டும் ஏன் அத்தை வெளிச்சமே வர மாட்டேங்கு?